அலாமி வரமத்துல வரகாத்தூ ஒரு சகோதரர் ஒரு பிக்சரை பதிவு செய்து அதுக்கு ஒரு ஆடியோ கிளிப் ஒன்று பேசி அல்லாஹ் அவருக்கு நேர்வழி காட்டணும் அவட பாவங்களை மன்னிக்கணும் என்னன்னு சொன்னால் ரசூல் சல்லாஹ் அலி அவருடைய மஸ்ஜிது நபவிக்கு மண்ட அதாவது மஸ்ஜிதுன் நபவியில் ரசூல் சல்லாஹ் அலி வஸ்லாம் அவருடைய கபருக்கு நேராக மேலுக்கு கட்டப்பட்டிருக்கக்கூடிய அதாவது அல் குப்ப அல் குபத்துல் ஹதுரா பச்சை கலர் அந்த குப்பா அந்த குப்பாவில் மேலுக்கு பாருங்க ஒரு கபரு போல தோற்றம் அளிக்கிற அமைப்பில் ஒரு மூடி மாதிரி இருக்கும் மூன்று சங்கிலியால் போடப்பட்டு மூடி மாதிரி இருக்கும் இதை காட்டி அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இது ஜுபைது என்பவருடைய செய்தி அரபில் வந்திருக்கி அதை நான் கூட தமிழில் சொல்கிறேன் பாருங்கள் அதாவது அற்புதத்தை என்று சொல்லி ஒரு விஷயத்தை அவர் விளங்கப்படுத்துகிறார் என்ன விளங்கப்படுத்துகிறாருன்னு சொன்னால் இவர் மட்டுமல்ல இது நெட்டில் வந்து இணையதளங்களில் அதிகமாக பரத்தப்பட்டு வருது குறிப்பாக சூஃபிக்கல் மூலம் பரத்தப்பட்டு வரக்கூடிய செய்தி ஒரு வஹாபி என்ன செய்கிறாரு ரசூல் சல்லாவுலமுடைய கபரை உடைப்பதற்கு மேலுகே ஏறிக்கிறார் குப்பாவுக்கு மேலால் ஏறி உடைக்க ட்ரை பண்ண கூட அவர் அங்கே வந்து மவுத் ஆகிட்டார் அந்த இடத்துல அவங்களோட செய்தி இது மவுத் ஆகின உடனேயே இப்போ உடனே இப்போ அவரை எடுக்கணுமே அவரை எடுப்பதற்காக மேலுக்கு ஏறாங்க எடுக்க முடியாது அப்படியே அவர் அதிலே ஒட்டிட்டார் உடனே ஒரு சத்தம் போட்டு வருது அதில் சுர்சல் அலுவலமோடய சத்தமாக இவரை அங்கேனிக்கே என்ன செஞ்சுருங்க விட்டுருங்க அப்படின்னு ஒரு சத்தம் வந்ததாக அவங்க விட்டுட்டு வந்ததாகவும் அந்த கபு தான் அந்த மேலுக்கு விளங்குது அப்படின்னு சொல்கிறாங்க ரசூல் செல்லும் கபரை உடைக்க மு உடைக்க முயற்சி எடுத்து வஹாபிக்க அல்லாவுதலா உலக மக்கள் பார்க்குற அளவுக்குள்ள வச்சுட்டான்னு சொல்லி இது எவ்வளோ ஒரு ஹுராஃபத்தான ஒரு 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 உண்மைக்கு மாற்றமான ஒரு செய்தி அப்படின்னு சொன்னால் முதலாவது ரசூல் செல்லா உலே செல்லம் கபர்களுக்கு மேலே கட்டப்படுகின்றவைகளை உடைங்கன்னு ரசூல்லாம் சொல்லிக்கிறாங்க அது ரசூல் சலல்லா உலக செல்லம் அவருக்கு மேலேயாக இருந்தாலும் சரி அது உடைக்கப்பட வேண்டிய ஒரு குப்பா வெளியே ஏன் காரணம் ரசூல்லாங்க இல்லை சஹாபாக்கள் கட்டல தாபின்கள காலத்திலயோ காலத்திலையோ யாருடைய காலத்திலோ இது இருக்கல கலாவுணசாலிகை அப்படின்னு சொல்லி சொல் கலா உண்ண சலாஹ் என்பவருடைய காலத்தில் தான் என்ன செய்து ஏழாம் நூற்றாண்டில் தான் இது கட்டப்படுது அது மார்க்கத்துக்கும் முரணானது அதை வந்து இருக்க ஆக வேண்டி ஃபித்னாக்கள் வளரக்கூடாது என்பதற்காக வேண்டி வச்சு வச்சுக்கிறாங்க அடுத்தது வந்து அது வந்து மஸ்ஜூது நபவியுடைய முழு தோற்றத்தில் ஒரு பங்காகவும் அது இருக்கிறதுனால அது கபருத்தான் குளிக்கிற மாதிரி நேரடியாக நம்ம முடியும் என்றாலும் வச்சுக்கிறாங்க அதுக்கு மேலே உள்ள அந்த சின்ன அடையாளம் இருக்குது அது அடையாளம் வந்து முதலாவது இது இப்படி ஒத்தர் வந்து உடைக்கிறதுக்காக ஏறித்தான் அது நடந்ததுன்னு வைங்க ஏ உடைக்கிறதுக்காக ஏறித்தான் நடந்ததுன்னு சொன்னால் ரசூல்லாங்களுக்கு மேலே உயர்த்தி வைப்பான் அந்த பச்சை குப்பாவுக்கு மேலே தண்டனையாக இது தண்டனை கண்ணியம் பச்சை குப்பாவுக்கு மேல் அவர் அல்லாவுத்தால் அங்கே வச்சு அங்கே எல்லா மக்களும் பார்க்குற அளவுக்கு வைக்கின்றது ரசூலாங்களுக்கு மேலே ஒரு ஆளை வைக்கிற மாதிரியும் அவங்களுக்கு கொடுக்கப்படுற கண்ணியமாகவே இருக்கணுமே தவிர இது இது தண்டனையான்னு சொல்லிடுமா இது அல்லாவுதால் தண்டித்த மாதிரி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க அடுத்து ரசூல் சலாஹா உடையவசல்லம் வந்து சத்தம் விட்டு என்ன தவிர வைங்க என்று சொல்கிறது வந்து அவருக்கு கண்ணியம் கொடுத்த மாதிரி சொல்கிறாங்க அப்போ இது அப்படி உடைக்கிறதுக்கு ஒரு ஹாபி ட்ரை பண்ணி இருந்தால் இது கண்ணியமாக அது அவரை வந்து தண்டனையான் சொல்கிறது முதலாக யோசிக்கணும் அப்போ இதில் இருந்தே சும்மா ஏதாவது ஒன்று கட்டுறது யோசிக்காமல் கட்டிவிடுவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து அந்த அடையாளத்தை நீங்கள் பாருங்கள் அந்த அடையாளம் எதுக்கு அந்த பார்த்தாலே உங்களுக்கு வழங்கும் அந்த தோற்றம் கபத் கும்பத்து சகோரோட மேலுக்கு அது எதுக்குன்னு சொன்னால் அதாவது க இந்த ஏதாவது இந்த ரெப்பியாஸ் இந்த மாதிரியான வேலைகள் ஏற்பட்டால் அதில் புனர்நிர்வாண தர்மீமுகள் வேலைகள் செய்ய வேண்டி ஏற்பட்டால் அது கும்பா இருந்தே மேலுக்கு போய் திறக்கறதுக்கான ஒரு வழி தான் அங்கே வச்சுக்கிறாங்க அதை மேலால் உள்ள அந்த அதவைகள்லாம் வந்து அது அது துறப்படாத அளவுக்கு இறுக்கி வச்சுக்கிறாங்க அது வந்து என்ன செய்யலாம் அந்த பகுதியால் உள்ள வேலைகளுக்கு இறங்கி ஏறுவதற்காக ஒரு துண்டை என்ன செஞ்சுக்கிறாங்க அதில் வச்சுக்கிறாங்க அது அபர் மாதிரி அந்த மூடி விளங்குது அதுக்கு இப்படி ஒரு கதை என்ன செய்கிறாங்க கட்டி வெட்டிக்கிறாங்கன்றது சுபகாரம் எவ்வளோ பெரிய ஒரு அதாவது ஒரு அவது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு பொய்ய மக்களுக்கு மத்தியில் பரத்துறாங்க இது அற்புதமாகவும் சிலர் ஓடியோவாகவும் பேசுகிறாங்கண்ணா மக்கள் எப்படி ஒரு தகவலை வந்து எவ்வளோ ஆய்வில்லாமல் எவ்வளோ பெரிய ஹுராபத்தாக இருந்தாலும் நம்புறதுக்கு தயாராகிக்கிறாங்கன்றது இது போன்ற செய்திகள் மிக முக்கியமான ஆதாரமாக அண்மையில் வந்து கபருக்கும் இந்த பல்ல பச்சை குப்பாவுக்கு மேலே ஒரு பச்சை லைட் வெளிச்ச மாதிரி அடிச்சுது அந்த லைட்டு சோப்பு கலர் லைட்டு விளைச்ச மாதிரி அடிச்சது அது வந்து ஏதோ அதாவது அந்த லைட்டிங்கில் ஏற்பட்ட ஒரு கோளாரால் அதை ரிஃப்ளெக்ட் அதில் அதை வந்து மக்கள் வந்து அற்புதமாக நினச்சி அதை ஒரு பெரிய ஒரு அதாவது ஒரு வெளிப்பாடாக நினச்சி இப்போ சுபான் அல்லா அலமதுல்லா அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கின்றதை பார்க்குறோம் நாங்கள் சொல்கிறோம் இன்னாள் இல்லிவோ இன்னா இளஹராஜோன் மக்கள் வந்து இந்த மாதிரியான எந்த செய்திகளையும் நம்பக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க அப்படின்றது வந்து மார்க் அறிவு குறைந்து போயுள்ளது என்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரம் என்பதை புரிஞ்சுக்கிறோம் இது போன்ற செய்திகளை பரத்துறத்தில் நாங்கள் பங்காளர்களாக ஆகக்கூடாது என்பதற்காக தான் இந்த எச்சரிக்கை அஸ்லாம் வலைக்கம்